Praise the Lord. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் ஐந்து இறை வார்த்தை எட்டு. தூய்மையான உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பர். கிறிஸ்துவுக்குள் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த புதிய நாளை ஆண்டவர் நமக்கு காண கொடுத்த கிருபைகளுக்காய் ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். இந்த நாள் முழுவதும் நம்மை கரம் பிடித்து வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி இந்த நாளில் கொடுத்த இந்த இறை வார்த்தையின்படி தூய்மையான உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பர். நாம் கடவுளை முகமுகமாய் நாம் தரிசிக்க வேண்டும், அவரை நோக்கி மன்றாட வேண்டும். நாம் கடவுளை காண்பதற்கு நாம் ஆவலாக இருக்கிறோம். ஆண்டவரை நம்ம பார்க்கணும், அவரை முகமுகமாக நாம் தரிசிக்க வேண்டும் என்று சொல்லி. அதற்கு முன்பாக தூய்மையான உள்ளத்தோர் தான் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பர். அப்போ நம்ம உள்ளம் தூய்மையாக இருக்கும்போது மாத்திரமே நாம் கடவுளை காண முடியும். நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தமாயிருங்கள். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவரும் தேவனை அணுக முடியாது, நெருங்கவும் முடியாது. அப்போ நம்ம உள்ளம் பரிசுத்தமாக இருக்கும்போது மாத்திரமே ஆண்டவரை நாம் பார்க்க முடியும். நம்ம உள்ளம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? மார்க்கு நற்செய்தி ஏழாம் அதிகாரம் இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு வசனம் வரைக்கும் நம்ம வாசிக்கும்போது, மனித உள்ளத்திலிருந்தே பரத்தமை, களவு, கொலை, விபச்சாரம், பேராசை, தீச்செயல், வஞ்சகம், காமவெறி, பொறாமை ஆகியவற்றை செய்ய தூண்டும் தீய எண்ணங்கள் இந்த உள்ளத்திலிருந்து தான் வெளிவருகிறது. அப்போ நம்ம உள்ளத்தில் ஆண்டவருக்கு பிரியமில்லாமல் ஆண்டவருக்கு விரோதமான இப்பேற்பட்ட புறம்பான செயல்கள் நம்ம உள்ளத்துக்குள்ளே இருக்கும்போது நாம் பரிசுத்தமாக இருக்க முடியாது, தெய்வத்தை நம்ம காண முடியாது. தூய்மையாக நம்ம உள்ளம் தூய்மையான உள்ளத்தோர் தான் பேர் பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பர். நம்மக்கிட்ட கோபங்கள், பொறாமைகள், பிடிவாத குணங்கள், இப்படிப்பட்ட குணங்கள் நமக்குள்ளார இருக்கும்போது நிச்சயமாய் நம்ம ஆண்டவரை காணவே முடியாது. ஆண்டுடைய அந்த வா அந்த ஆண்டவருக்கு பிரியமில்லாமல் இப்பேற்பட்ட செயல்களெல்லாம் நம்ம உள்ளத்திலிருந்து எடுக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் நம்ம உள்ளத்தில் வார்த்தை என்ற மன்னாவை நாம் விதைக்க வேண்டும். வெறும் வழியோரம் விதைத்த விதை போன்றது அல்ல, பாறை மீது விழுந்த விதை போன்றது அல்ல, முட்செடி மீது விழுந்த விதை போன்றது அல்ல, நல்ல நிலத்தில் விழுந்த விதைகளாய் நம்ம உள்ளம் பரிசுத்தமாக்கப்பட வேண்டும்.
கடவுள் நம்மை ஒழுக்கக்கேட்டிற்கு அல்ல, தூய வாழ்வுக்கே அழைத்தார் என்று சொல்லி ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காம் அதிகாரம் ஏழாம் திருவசனத்தில் நம்ம வாசிக்கிறோம். நம்ம ஒரு தூய வாழ்க்கை வாழ வேண்டும். நம்ம பார்க்கும் பார்வையில் ஒரு தூய்மை வேண்டும். பேசுகிற பேச்சில் ஒரு தூய்மை வேண்டும். நம்முடைய சிந்தையில் தூய்மை வேண்டும். நம்முடைய இதயத்தில் தூய்மை வேண்டும். நம்ம கையாளுகிற பணத்தில் தூய்மை வேண்டும். முக்கியமாக நேரத்தில் தூய்மையாக இருக்க வேண்டும். எல்லாவற்றிலும் நம்ம தூய்மையாய் ஒரு பரிசுத்த உள்ளத்தோடு நாம் இருக்கும்போது ஆண்டவரை நாம் முகமுகமாய் காண முடியும். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமே உருவான எங்கள் அன்பு தகப்பனே, அப்பா, நீர் கொடுத்த இந்த இறை வார்த்தையின்படி ஆண்டவரே, தூய்மையான உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பர் என்ற இறை வார்த்தையின்படி ஆண்டவரே, உம்மை நாங்கள் முகமுகமாய் தரிசிக்க வேண்டும் ஆண்டவரே. இயேசுவின் அழகை நாங்கள் காண வேண்டும் ஆண்டவரே. அப்பா, எங்களுக்குள்ள இந்த ஆவல் இருக்கிறது ஆண்டவரே. ஆனாலும் என் தேவன் ஆண்டவரே, நாங்கள் உள்ளம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும் ஆண்டவரே. எங்கள் உள்ளம் தூய்மையாக இருக்க வேண்டும் ஆண்டவரே. நாங்கள் தூய்மையாக இருக்கும்போது மாத்திரமே உம்மை நாங்கள் காண முடியும் ஆண்டவரே. நாங்கள் பரிசுத்த உள்ளத்தோடு நல்ல நிலத்தில் விழுந்த விதைகளாய் ஆண்டவரே, அந்த மா விதை என்ற வார்த்தை என்ற விதை ஆண்டவரே அப்பா எங்கள் உள்ளத்தில் வந்து பதியும் போது ஆண்டவரே, அந்த சம்பட்டியை போன்ற இறை வார்த்தை ஆண்டவரே எல்லா விதமான தீய சொற்களையும் நொறுக்கி போடும் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இறை வார்த்தையை ஒவ்வொரு நாளும் நாங்கள் வாசித்து தியானித்து உம்மை புரிந்து கொண்டு ஆண்டவரே நாங்கள் பரிசுத்தமான வாழ்க்கையை நாங்கள் வாழ வேண்டும் ஆண்டவரே. அப்பொழுதுதான் ஆண்டவரே உம்மை நாங்கள் பார்க்க முடியும் ஆண்டவரே. தூய்மையான உள்ளத்தோடு நாங்கள் இருக்கும்போது ஆண்டவரே உம்மை நாங்கள் முகமுகமாய் நாங்கள் தரிசிக்க முடியும் ஆண்டவரே. இந்த நாளில் ஐயா ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிங்கப்பா. அப்பா, இந்த ஜெபத்தில் கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் தொடும்படியாய் ஆண்டவரே, அவங்க உள்ளத்தை நீர் பரிசுத்தப்படுத்தும்படியாய் இந்த நாள் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் வருகிற அந்த நாள் ஐயா உம்மை நாங்கள் முகமுகமாய் நாங்கள் காண வேண்டும் ஆண்டவரே. நாங்கள் உம்மை தரிசிக்க வேண்டும் ஆண்டவரே. ஏசப்பா, நீ நல்லவராக இருக்கிறீர் ஐயா, வல்லவராக இருக்கிறீர் ஐயா, நீ பரிசுத்தராக இருக்கிறீர் ஐயா, நீ காண்பவராய் காப்பவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. மனம் இறங்குங்க ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் உடைய கரம் இருக்கட்டும். ஒவ்வொருவரும் நீங்கள் ஆசீர்வதிங்க. இந்த நாளுக்குரிய ஆசீர்வாதத்தை தந்து பிள்ளைகளை வழிநடத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயெடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.